தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
தென்னாட்டவர்க்கும் கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த நல்ல நாளில் பைரவ நிலையத்தை நாடி வந்திருக்கக்கூடிய பக்தர்களாகிய உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டு இறை அருள் நம் முன் செல்ல, நாம் எல்லா நிலைகளிலும் ஒரு படி உயர்ந்து வாழ இறைவனுடைய அருள் துணையாக இருக்கட்டும் என்று மனம், மொழி, மெய் என்று சொல்லக்கூடிய கருவி கரணங்களினாலே இறைவனின் திருவடிகளை பற்றி வணங்கிக் கொண்டு, வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களும் இந்த ஆண்டு முன்னெடுக்கக்கூடிய எல்லா செயல்களும் வெற்றி அடையட்டும் என்று மனதார வாழ்த்தி, எட்டாம் திருமுறையான மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தை இப்பொழுது நம்முடைய மாணவர்களோடு சேர்ந்து பாராயணம் செய்வோம். வந்திருக்கக்கூடிய அன்பர்களும் திருவாசக புத்தகத்தை வைத்து நீங்களும் எங்களோடு சேர்ந்து பாராயணம் செய்யலாம். கிடைத்தற்கரிய இந்த பொன்னான வாய்ப்பு, இறை சிந்தனையோடு இருக்க வேண்டிய நாள், இறைவனை முன்னிறுத்தி நாம் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் வெற்றி பெறும். தன்னை முன்னிறுத்தி நாம் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் நமக்கு வெறும் அனுபவத்தையும் படிப்பினையும் தந்து முடிவிலே தோல்வியையும் இறைவனை விட்டு வெகு தூரத்திலும் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். எனவே தான் நாம் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் முதலில் இறைவனை வணங்கிவிட்டு அந்த செயல் முழுமையாக நடைபெற வேண்டும். என்னால் ஆவது எதுவும் இல்லை, எல்லாம் இனி உன்னுடையதுதான் என்று சொல்லி இறைவனை பணிந்து ஆரம்பிப்பது. அதனால் இந்த ஆண்டினுடைய முதல் நாளும் அவ்வாறே இந்த ஆண்டு முழுவதும் என்னால் ஆகக்கூடியது எதுவும் இல்லை இறைவா, என்னோடு இருந்து நீயே என்னை வழிநடத்திட வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். அருட்குருநாதரான